கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த தொகுதி மக்கள் திமுகவுக்கு வா திமுக வந்து ஓட்டு கேட்டு வரும்போது அந்த வேட்பாளர்களுக்கும் இல்லை அந்த கட்சிகளுக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதின்னா இந்த மக்கள் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நொச்சிக்குப்பத்திலேருந்து நீலாங்கரை வரையும் அந்த மூணு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக குடியிருப்புகள் விஷயங்களை கேட்டிருக்காங்க, பட்டா விஷயங்களை கேட்டிருக்காங்க, கடற்கரையில் கடல் அரிப்பில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதிலேருந்து மீட்கிறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட்டிருக்காங்க. இப்படி திமுகவுக்கு வாக்களித்த மக்கள் கேட்க சொல்ல எந்த கோரிக்கையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இந்த இருபத்தைந்து வரைக்கும் நீங்கள் எதையுமே நிறைவேற்றலை. ஆனால் ஓட்டே போடாத, ஆனால் அதை பற்றி க நீங்கள் திமுக வந்து ஆளணும், திமுக வந்து திட்டங்களை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்காத யாரோ ஒரு சிலருக்காக இந்த பாலத்தை வந்து கொண்டு வரேன்றாங்க. முதல் விஷயமா பார்த்துக்கிறோம். வாக்களித்த மக்களுக்கு திமுக எந்த அளவில் இருக்குன்ற ஒரு முதல் விஷயத்தை நம்ம கொண்டு போகிறோம். இன்னொரு விஷயம், இந்த கடல் வழி பாலம், இவங்க இதுக்கு சொல்லக்கூடிய உதாரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலம் சார்ந்த மக்களுக்கு, நான் மும்பையில் அந்த கடல் பாலத்தை பார்த்தேன், ரொம்ப பிரமாதம், ஆஹா ஓஹோ ரைட், ஆஹா ஓஹோ. இந்த பக்கத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கைக்கு அப்படியே கடல் வழி பாலத்தை போட்டால் ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ, அதில் நாங்கள் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த கலங்கரை விளக்கத்திலேருந்து நீலாங்கரை வரைக்கும் போகக்கூடிய இந்த கடல் மேம்பாலத்தை பார்த்தீங்கன்னா, அந் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இடம் என்றது ஒரு தீவு பகுதி. அங்கே நிலத்தில் இதுக்கப்புறம் சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான எந்த சோர்ஸுமே கிடையாத ஒரு சூழல். அங்கே இருக்கக்கூடிய ஜனத்தொகையும் அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடியும் அந்த அது வந்து ஒரு தீவு பகுதி மாதிரி இருக்கிறதுனால அங்கே ரெண்டு இடங்களை வந்து தொடர்பு படுத்துறதுக்கு நிலப்பகுதியில் வேறு வழியே இல்லாமல் கடல் வழியாக கொண்டு வராங்கன்றது ஒரு முதல் விஷயமா பார்ப்போம். இங்கே ராமேஸ்வரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து அலையே இல்லாத ஒரு கடல் என்றதை ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கத்திலேருந்து இங்கே நம்ம நீலாங்கரை வரைக்கும் சொல்லக்கூடிய பகுதி நிலத்தில் ஏகப்பட்ட இடம் இருக்குது. நிலத்தில் ஒரு சாலையோ ஒரு மேம்பாலத்திலேயோ போக்குவரத்து நெரிசல்னால் அந்த சாலையை விரிவாக்கம் பண்ணுற வேலை. இப்போ வந்து திருவான்மியூர்லேருந்து மாமல்லபுரம் வரைக்கும் ஆறு வழி சாலையாக மிக பிரம்மாண்டமாக அகலப்படுத்தின்னு இருக்கீங்க. ஒரு பக்கம் தேவையான இடங்களெல்லாம் எல்லா இடங்கள்லையும் பாலங்களை வந்து நம்ம பண்ணி எங்கெங்கெல்லாம் ஜங்ஷன் வருதோ அங்கெல்லாம் மேம்பாலங்களை போட்டு அந்த ஜங்ஷன்களை சரி பண்ணுற வேலை ஒரு பக்கம் போய்கின்னு இருக்குது. அப்படியும் உங்களுக்கு போக்குவரத்து நெரிசல்னா இன்னும் வேறு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வேலையை பார்க்கலாம். சம்பந்தமே இல்லாமல் கடல் வழி மேம்பாலம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துவிட்டு இது முழுக்க முழுக்க அலை அடிக்கக்கூடிய இடம். இந்த இடம்ன்றது கரை சார்ந்த ப இந்த பகுதிகள் வந்து மிக கடுமையான அலைகள் எழுந்தக்கூடிய இடம். இது வந்து அலையே இல்லாத கடல் இல்லை, இல்லை ஒரு வெறும் ஆறு மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளில் இங்கே வந்து நம்ம உடனடியாக ஒரு பாலத்தை போட்டு கொண்டு போகிறதும்.